அன்புக்குரிய தோழர்களே, நண்பர்களே, தமிழ்நாடு வெல்லும் என்கிற ஒரு குரல் மாநிலம் முழுவதும் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் நிச்சயமாக இந்த மேடை முதல் கொண்டு எல்லா இடங்களிலும் எதிரொலிக்கிற தமிழ்நாடு வெல்லும் என்கிற அந்த குரல் நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதற்கான அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது என்பதை மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த நேரத்தில் நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஊழியர் என்கிற முறையில் அருகிலே இருக்கக்கூடிய கேரள மாநிலத்திலும் தேர்தல் நடைபெறுகிறது என்கிற முறையில் எப்படி தமிழ்நாடு வெல்லுமோ அதே போல கேரளமும் வெல்லும் என்கிற செய்தியை நான் இங்கே இணைந்து பரிமாறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ்நாடு வெல்லும், கேரளா வெல்லும் என்று சொல்கிற போது ஏதோ தமிழ்நாட்டிற்காக கேரளாவுக்காக என்று மட்டுமல்ல, தமிழ்நாடு வெல்வது கேரளா வெல்வது இந்தியாவிற்காகத்தான் என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. ஏனென்று சொன்னால் இந்தியாவில் ஒரு மாறுபட்ட மாநிலங்களாக பாரதிய ஜனதா கட்சி என்கிற ஒரு பிற்போக்குத்தனமான அரசியல் நடவடிக்கையை கொண்ட ஒரு கட்சிக்கு ஒரு தடுப்பரண்களை ஏற்படுத்தக்கூடிய மாநிலங்களாக தமிழ்நாடும் கேரளாவும் தென்முனையிலே இருக்கிறது என்பது ஒரு மிக முக்கியமான வரலாற்று செய்தி. எனவே இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டு தேர்தலை, இந்தியா முழுவதும் கேரளாவின் தேர்தலை எதிர்பார்க்கிறார்கள். இந்த இரண்டு மாநிலத்திலே bjp தோர் தோல்வி அடைகிற அந்த காட்சியை, படுதோல்வி அடைகிற அந்த செய்தியை எதிர்பார்த்து இந்தியா முழுவதும் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த மேடையிலே நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த நுழைவு வாயிலிலே மாமேதை மார்க்ஸ் அவர்களுடைய படம் கம்பீரமாக இருக்கிறது, தந்தை periyar அவருடைய படம் இருக்கிறது, புரட்சியாளர் ambedkar அவருடைய படம் இருக்கிறது. இதுதான் இந்த மாநாடு சொல்கிற ஒரு அரசியல் செய்தி. இன்றைக்கு பாஜக நடத்துகிற மாநாடுகளுக்கும் இது போன்ற ஒடுக்கப்பட்ட மக்கள் நடத்துகிற மாநாடுகளுக்கும் இருக்கிற மிக முக்கியமான வேறுபாடு. நான் ஏறக்குறைய ஒரு ஒரு மணி நேரமாக இங்கே பேசிய பேச்சாளருடைய உரைகளை கவனிக்கிற போது பட்டியலினம் பகுதியை சார்ந்த, ஒடுக்கப்பட்ட பகுதியை சார்ந்த இந்த பகுதியிலே இருந்து உருவாயிருக்கக்கூடிய அந்த இளம் தம்பிமார்கள் எவ்வளவு சிறப்பான பகுத்தறிவு செய்திகளை, எவ்வளவு முற்போக்கான கருத்துக்களை எடுத்துரைக்கிறார்கள் என்பதெல்லாம் பார்க்கிற போது தமிழ்நாடு உண்மையில் மிக மாறுபட்ட மாநிலம்தான் என்பதற்கு இந்த மேடையும் உதாரணமாக இருக்கிறது என்பதை நாம் பெருமையோடு பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே தான் நான் குறிப்பிடுகிறேன், தமிழ்நாட்டினுடைய வெற்றி தமிழ்நாட்டை பாதுகாப்பதற்காக மட்டுமல்ல, மிக மோசமான ஒரு அரசியல் சூழல், நான் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை, மாநாடு மிக வேகமாக நடந்து முடிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. மிக நெருக்கடியான ஒரு சூழலில் இன்றைக்கு இந்தியா இருக்கிறது.
நான் குறிப்பிட்டதைப் போல மூன்று தலைவர்களுடைய படம் அங்கே இருக்கிறது. மார்க்ஸ் என்று சொன்னால், ambedkar என்று சொன்னால், periyar என்று சொன்னால் அது ஒரு சமத்துவ அரசியல், அது ஒரு சமதர்ம அரசியல், அது ஒரு சாதி ஒழிப்பு அரசியல், அது ஒரு பெண் விடுதலைக்கான அரசியல். ஆனால் பாஜக முன்வைக்கிற அரசியல் என்ன? அவர்கள் ambedkar ஐ வைக்கிற இடத்தில் கோல்வார்க்கரை வைக்கிறார்கள், சாவர்கரை வைக்கிறார்கள், தேசபிதா மகாத்மா காந்தியை படுகொலை செய்த கோட்சேயை அந்த இடத்திலே அவர்கள் வைக்கிறார்கள். எனவே இந்த மேடையிலே எப்படிப்பட்ட பதாகையை வைக்கிறோம் என்பதுதான் செய்தி. அந்த முறையிலே அரசியல் ரீதியாக சமத்துவத்தை, சமதர்மத்தை, பெண் விடுதலையை, சாதி ஒழிப்பை முன்வைக்கிற ஒரு அரசியலை நாம் முன்வைக்கிறோம். அதே நேரத்தில் இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழல் மாறி இருக்கிறது? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐஐடிகளில் மிக புகழ்பெற்றது சென்னையில் இருக்கக்கூடிய ஐஐடி. இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை ஐஐடிகளில், ஐஐஎம்களில் எல்லோரும் ஏங்குகிற இடம் கிடைக்காதா என்று ஏங்குகிற ஒரு ஐஐடி நம்முடைய சென்னை ஐஐடி. ஆனால் சென்னை ஐஐடியினுடைய துணைவேந்தர் காமகோடி அவர்கள் மிக சமீபத்தில் எப்படி பேசியிருக்கிறார்? அதாவது பிஜேபியினுடைய ஒரு சங்கி பேசுவதைப் போல மாட்டினுடைய சிறுநீரிலே மிக அற்புதமான மருத்துவ குணங்கள் இருக்கிறது என்று பேசுகிறார். இதை ஹெச் ராஜா பேசினால் நமக்கு கவலை இல்லை, அர்ஜுன் சம்பத் பேசினால் நமக்கு கவலை இல்லை. ஆனால் ஐஐடியினுடைய துணைவேந்தர் பேசுகிறார், மாட்டினுடைய சிறுநீரிலே மருத்துவ குணம் இருக்கிறது என்று பேசுகிறார். இதையெல்லாம் மாணவர்கள் கவனிக்கிறார்கள். முன்னேறி வரக்கூடிய தமிழ்நாட்டை, முன்னேறி வரக்கூடிய இந்த மாநிலத்தை பின்னோக்கி இழுக்கிற ஒரு பணியை இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் சங் பரிவாரம் தமிழ்நாட்டிலே செய்து கொண்டிருக்கிறார். அருகிலே இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி, அதனுடைய துணைவேந்தர் பாபு சரவணன் என்பவர், பாபு பிரகாஷ் என்பவர் என்ன பேசுகிறார்? மிக சமீபத்திலே ஏபிவிபியினுடைய மாநாடு சேலத்தில் நடைபெறுகிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாணவர் சங்கத்தினுடைய மாநாடு. அந்த மாநாட்டிலேயே புதுவையில் இருக்கிற புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பாபு பிரகாஷ் என்பவர் பேசுகிறார், நீங்கள் மாணவர்களெல்லாம் இந்தியா முழுவதும் சென்று இந்துத்துவா கொள்கைகளை பரப்ப வேண்டும், அதற்கு பிரதிபலனாக ஒன்றிய பல்கலைக்கழகங்களிலே உங்களுக்கெல்லாம் பேராசிரியர் பணி வழங்கப்படும் என்று அவர் பேசுகிறார். அச்சமாக இருக்கிறது. எப்படிப்பட்ட முன்னேறி வந்த ஒரு தமிழகத்தை இன்றைக்கு கல்வியிலே, பெண் விடுதலையிலே, சமத்துவத்திலே, சமதர்மத்திலே, பகுத்தறிவிலே ஒரு முன்னேறிய மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை முற்றுகையிட்டு இன்றைக்கு பிற்போக்கு கருத்துக்களை வளர்க்கிறார்கள். புரட்சியாளர் ambedkar அவர்கள் தமிழ்நாட்டை பற்றி குறித்த சொன்ன செய்தி மிக முக்கியமான செய்தி.
நம்ம சமீபத்தில் கூட சென்னை கன்னிமாராவிலே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று மிக கம்பீரமான மார்க்ஸ் சிலையை அங்கே திறந்து வைத்தார்கள். அந்த நிகழ்ச்சியை நாங்கள் கண்கள் கலங்க, கண்ணீரில் நீர் வர நாங்கள் பார்த்து கொண்டோம். ஒரு அரசு எங்கள் கட்சியின் சார்பாக சிலை வைப்பது வேறு, ஆனால் ஒரு அரசாங்கமே உலகத்தினுடைய மாமேதை மார்க்ஸ் அவர்களுக்கு, அதுவும் சாதாரண சிலை அல்ல, உலகத்தில் எங்கும் இல்லாத அளவிற்கு அழகும் சௌந்தரியமும் மிக்கிற ஒரு கம்பீரமான சிலையை நாங்கள் கண்களில் நீர் வழிய நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் தமிழிசை என்ன பேசுகிறாங்க? தமிழ்நாட்டுக்கும் மார்க்ஸுக்கும் என்ன சம்பந்தம்னு பேசுகிறாங்க. நான் தமிழிசை அவர்களுக்கு பதில் சொல்வேன், அது அறிவுக்கும் தமிழ்நாடுக்கும் உள்ள சம்பந்தம், உங்களுக்கு நிச்சயமாக தெரிவதற்கு வாய்ப்பில்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே நண்பர்களே, இப்படியான ஒரு இதை நாம் பார்க்கிறோம். தந்தை புரட்சியாளர் ambedkar அவர்கள் தமிழ்நாட்டை பற்றி பேசுகிறார். மிக அற்புதமான செய்திகளை தமிழ்நாட்டை பற்றி அவர் பேசுகிறார். அவர் சொல்கிறார், இந்தியாவினுடைய நிலப்படத்தை வரைபடத்தை பார்க்கிற போது வடம்புடலம் வடபகுதி விசாலமாக அகன்றிருக்கிறது, விசாலமாக இருக்கிறது நிலப்பரப்பில். ஆனால் தென்முனை குறுகலாக இருக்கிறது. யார் வார்த்தை? ambedkar வார்த்தை. அவர் முடிக்காமல் சொல்கிறார், வடபகுதி நிலப்பரப்பில் விசாலமாக இருக்கிறது, ஆனால் பகுத்தறிவிலே குறுகி இருக்கிறது ambedkar வார்த்தை. ஆனால் தென்முனை குறுகலாக இருக்கிறது, ஆனால் பகுத்தறிவிலே விசாலமாக இருக்கிறது என்று ambedkar அன்றைக்கு குறிப்பிட்டார். அதை நாம் இன்று வரை கட்டுக்காத்து வருகிறோம். அப்படிப்பட்ட ஒரு மாநிலத்தில் இன்றைக்கு காமகோடி அவர்களும் தஞ்சை நம்முடைய புதுச்சேரி பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தரும் தமிழ்நாட்டு மாணவர்களை சங்கிகளாக மாற்றுகிற பிற்போக்கு கருத்தியலின் பின்னால் திருப்புகிற ஒரு பணியை மேற்கொள்கிறார்கள். இது போன்ற மாநாடு வெறும் தேர்தலுக்காக நடைபெறுகிற மாநாடு என்று நான் கருதவில்லை. தேர்தலிலே நிச்சயமாக தமிழ்நாட்டில் பெருவாரியான வெற்றியை நம்முடைய இந்தியா கூட்டணி பெறும் என்பதற்கு நூறு சதவீத உத்தரவாதம் உண்டு. அவ்வளவு பணிகளை நாம் நிறைவேற்றியிருக்கிறோம். அதற்கு மத்தியில் இந்த மாநாடு என்பது எதிர்கால தமிழகம் எப்படிப்பட்ட ஒரு பகுத்தறிவு தமிழகமாக, முற்போக்கு தமிழகமாக இருக்க வேண்டும் என்பதை பறைசாற்றுகிறது. மாநாடு வெற்றி பெறட்டும். மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.